தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் ஏழு. முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லாத் தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாயுளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. விளக்கம்: ஆதியிலிருந்து இருக்கும் மூன்று தெய்வங்களான சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவருக்கும் மூத்தவன் சதாசிவமூர்த்தி. தனக்கு ஈடு இணை இல்லாத தலைவன் அவன். அவனை அப்பா என்று அழைத்தால் உயிர்களுக்கு அப்பாவாகவே தோன்றுவான். அவனை என்ன சொல்லி அழைத்தாலும் அதுவாகவே உயிர்களுக்கு தோன்றி அருள் பாலிப்பான். பொன் போன்ற அறிவு ஒளியை தரும் பல உபதேசங்களை குருவாக நின்று வழங்குபவனும் அவனே. பொன்னை போன்ற பேரொளியாக இருப்பவன், வேதங்களை தனக்குள்ளே கொண்டவன் அவன். திருச்சிற்றம்பலம்.